நேற்று தமிழகத்தையே உலுக்கிய ஒரு செய்தி என்னன்னா, மாயவரம் மாவட்டம் மதுவிலக்குத்துறை DSP தனக்கு கொடுத்த வாகனத்தை காரணமே இல்லாமல் பிடுங்கிட்டாங்க அப்படின்னு அதாவது ஒரு 1.5 கிலோமீட்டர் அவருடைய அலுவலகத்திற்கு நடந்தே செல்லும் காணொலி இணையதளத்தில் வைரலாச்சு. தற்போது அந்த DSPக்காக நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai IPS அவர்கள் ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்காரு. அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் மதுவிலக்குத்துறை DSP திரு சுந்தரேசன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வாகனம் எந்த காரணமும் கூறப்படாமல் திரும்ப பெறப்பட்டுள்ளதால் தனது இல்லத்திலிருந்து சீருடையுடன் நடந்தே அலுவலகம் செல்லும் காணொலி அதிர்ச்சி அளிக்கிறது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்குத்துறை DSPயாக பொறுப்பேற்றதிலிருந்து சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபடுபவர்கள் மீதும் போதைப் பொருட்கள் விற்பவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுத்து பொதுமக்களின் பாராட்டுகளை பெற்றவர் திரு சுந்தரேசன் அவர்கள். அனுமதியின்றி செயல்பட்ட 23 டாஸ்மாக் பார்களை மூடியதோடு சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்ட 1200 பேர் மீது வழக்கு தொடர்ந்து 700 பேரை சிறைக்கு அனுப்பியவர். அவரது நேர்மையான நடவடிக்கைகள் பிடிக்காமல் அவரை அவமானப்படுத்தும் நோக்கத்தோடு அவரது வாகனத்தை திரும்ப பெற்றிருக்கிறது இந்த திமுக அரசு. ஏற்கனவே கடந்த ஆண்டு திமுக அரசின் காவல்துறையின் தவறுகளை குறித்து மனித உரிமை ஆணையத்தில் அறிக்கை கொடுத்ததற்கு பழிவாங்குவதற்காக அவரை மயிலாடுதுறைக்கு பணிமாற்றம் செய்தது திமுக அரசு. தற்போது மீண்டும் அவரை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறது. நேர்மையான அதிகாரிகள் திமுக அரசில் பணியாற்ற முடியாதது என்பதையே இது காட்டுகிறது. காவல்துறை என்பது மக்களுக்கானது. மக்களுக்காக பணியாற்றும் நேர்மையான அரசு அதிகாரியை திமுக அரசு அவமானப்படுத்துவதும் அலைக்கழிப்பதும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக DSP திரு சுந்தரேசன் அவர்களது அரசு வாகனம் திரும்ப வழங்கப்பட வேண்டும். திமுக அரசின் அரசியல் அழுத்தங்களுக்கு பணியாமல் தமிழக காவல்துறையின் தலைவர் திரு சங்கர் ஜிவால் அவர்கள் தமிழக காவல்துறையினரின் தன்மானத்தை காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். நல்லா பாத்தீங்களா, ஒரு நேர்மையான அதிகாரிக்கு ஒரு நேர்மையான முன்னாள் IPS அதிகாரி திரு annamalai அவர்கள் ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்காரு. இதுதான் அந்த போலீஸ் நேர்மையாக உழைக்கும் ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிக்கும் இந்த அழுத்தம், இந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எந்த அளவுக்கு அவர் வந்து ப்ரெஷர், அதாவது ஆளுங்கட்சியிலிருந்தும் மற்றும் அவருடைய உயர் அதிகாரிகளிலிருந்தும் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு மனம் நொந்து தற்போது எனக்கு இருசக்கர வாகனோட வேணாம், நடந்தே போறேன்டா அப்படின்ட்டு அந்த DSP அவர்கள் நடந்தே அவருடைய அலுவலகத்திற்கு சென்றிருக்காருன்னா அவர் எந்த அளவுக்கு துன்புறுத்திட்டு இருக்காங்க. இதே மாதிரி தாங்க காவல்துறையில அனைத்து அதிகாரிகளும் அவருங்க பணியில் சேரும்போது நேர்மையாக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு நேர்மையாக பணி செய்ய வேண்டும்னு அவங்க வந்து இந்த வேலைக்கு வராங்க. ஆனா இங்க இருக்கிற அரசியல் வியாதிகள் மற்றும் இந்த மாதிரி அரசியல்வாதிகளுடைய பேச்சை கேட்டு உயர் அதிகாரிகள் எல்லாம் இந்த மாதிரி அப்பாவி காவல்துறை அதிகாரிகளை அழுத்தம் கொடுத்து அவங்கள வந்து ஒரு மன வேதனைக்கு உட்கொள்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பணிகளை செய்ய விடாமல் இது மாதிரி வெவ்வேறு பகுதிகளுக்கு டிரான்ஸ்ஃபர் செய்வது, நேர்மையாக இருந்தால் பல டிரான்ஸ்ஃபர்கள் பண்ணுவது, அவங்கள வந்து எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த நிலை தமிழகத்தில் மாற வேண்டும். ஏன்னா மூளைக்கு மூளை வந்து கஞ்சா விற்பனை நடந்துட்டு இருக்கு, மூளைக்கு மூளை போலி மது விற்பனை நடந்துட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கு தமிழகத்துல. இப்பேற்பட்ட நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறனால தான் ஓரளவாவது மக்கள் வந்து நிம்மதியா வந்து வெளியில வந்து போறாங்க. ஆனால் இந்த மாதிரி அதிகாரிகளையும் நீங்கள் அழுத்தம் கொடுத்து அவருக்கு இது மாதிரி பிரச்சனை பண்ணீங்கன்னா மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் தான் இதனால பாதிக்கப்படுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஒரு நேர்மையான அதிகாரியாக இருந்த இந்த DSPக்கு ஒரு நேர்மையான அதிகாரி IPS அவர்கள் ஆதரவு கொடுத்திருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.